வணக்கம் நண்பர்களே. டெட்டில் இதுவரை வேலை வாங்கியவர்கள் பாட வாரியாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இது உண்மை தகவல். 2012-13 வேலை வாங்கினாங்க பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டு தாங்க இது. தமிழ் 772 பேர், ஆங்கிலம் 2822 பேர், கணிதம் 911 பேர், இயற்பியல் 605, வேதியியல் 605, தாவரவியல் 260, விலங்கியல் 260. வரலாறு பார்த்தீங்கன்னா 3592 பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. சரிங்களா? புவியியலில் 899 பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. இதுதாங்க டெட்டில் இது வரைக்கும் போன ஒட்டுமொத்த எண்ணிக்கை. இது போன்ற தகவல்களை பெற நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே கமெண்ட் கீழே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது எதுலேருந்து எடுத்ததுன்னா 2012, 13, 11 அந்த சமயத்தில் வந்த நியூஸ் பேப்பரில் கலெக்ட் பண்ணி வச்சதுங்க. நன்றி.